Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டுமா. அல்லேலூயா. எப்படி வேதம் சொல்லுகிறது பாருங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அல்லேலூயா. அப்ப விசுவாசத்தோடு நம்பிக்கையை இயேசுவின் மேல வைக்க வேண்டும். அதே 7வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவன் எச்சரிப்பை பெற்று பயபக்தியுடனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளாதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்னார், நான் அந்த தேசத்து பட்டணத்தை அழிக்க போகிறேன், நீர் ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொன்னார். அப்ப அந்த நோவா பாருங்க, விசுவாசத்தோடு ஆண்டவர் சொன்னதை செய்கிற தேவன் என்று சொல்லி பேழையை கட்டினார். அல்லேலூயா. இப்ப கட்டும்போது அநேகர் அநேகர் அநேக கேலிய பேசியிருக்கலாம், எவ்வளோ பேசியிருக்கலாம். ஆனா நோவாவுக்கு தெரியும், கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் காத்து நடத்துகிற தேவனா இருக்கிறார். பாருங்க. அப்ப அந்த நோவா நீதிமான் குடும்பத்தையும் காக்க வைத்தார். அல்லேலூயா. அப்ப தேவனிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். விசுவாசித்தாதான் தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் எதையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. அப்படியாய் தேவனுக்கு பிரியமா பாருங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்ப முழுமையாய் 100க்கு 100 விசுவாசத்தை தேவனிடத்துல வைப்போம். வைக்கும் பொழுது கர்த்தர் நம்ம இடத்துல பேசுவார். இதை செய் மகனே, இதை செய் மகளே, இது வேண்டாம், அப்ப வேண்டாத காரியம், இது என்னுடைய சித்தம் அல்ல அப்படி என்று கர்த்தர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசத்தை தேவன் மேல வைப்போம். பாருங்க, தற்காலத்திலே காணாதவைகள் தெரியாது, ஆனாலும் தேவன் செய்வார் என்று விசுவாசித்தார். அல்லேலூயா. சொன்னதை தேவன் சொன்னபடி நோவா செய்தார். அல்லேலூயா. அதே போல கர்த்தர் உங்களோடு பேசுவாரானால், இதை செய்யாத மகனே மகளே என்றால் எனக்கு என்னுடைய சித்தம் அது இல்லை அப்படின்னா அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அதை விட்டுவிடுங்கள். அப்படி சித்தத்தின் பிரகாரம் செய்து விசுவாசத்தை நிலைத்து நிற்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உம்முடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.